அதால தான் சொல்றது என்னண்டா, வட்டி கிட்ட போயிடப்படாண்டு, வட்டி வாகனம், வட்டி வீடு, வட்டி ஒன்றுக்கும் போயிடப்படான்னு சொல்ற அதுக்கு தான் நாங்க. ஏன் வட்டியை பத்தி சொல்றவங்களை கோவிச்சிடாதீங்க. ஏன் கோவிச்சிடாதீங்கன்றா, நீங்க வட்டியை பத்தி சொல்றவரை கோவிச்சு வேலை இல்லை.
இன்று
சூரத்துல் மசத், தப்பத் யதா என்று சொல்றது. இந்த சூறாவை நாங்க படிப்போம், இதை பார்ப்போம். ஏனென்றால் சின்ன சின்ன சூறாக்கள் இவைகள் வளமையாக தொழுகையில ஓதுறது. ரமதானுடைய மாதமாவது குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக விளங்க தொடங்கும். சஃபுல வாங்குறேன், சஃபுல கொஞ்சம் பூர்த்தியாக லேசாரி. ரமதானுடைய காலத்தில் மிக விசேடமாக குர்ஆன் இறங்கிய மாதம் என்கிறதால நாங்கள் வேலையில் இருக்கிற நாங்கள், தொழிலுக்கு போகிற நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன சூறாவாக படிக்க முயற்சி பண்ணோம். அப்போ இதுவரைக்கும் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இஹ்லாஸ் இவைகளை நாங்கள் பார்த்துட்டோம். ஒவ்வொரு நாளும் இஃப்தாருடைய நேரம் ஒவ்வொரு சின்ன சின்ன சூறாவை நாங்கள் படிச்சுட்டு போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்று சூரத்துல் மசத். அல்லாஹ் இந்த சூரத்தில் என்ன சொல்றான்? அல்லாஹ் தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். அல்லாஹ் சொல்றான், அபூ லஹபுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும். அபூ லஹப் என்ற ஒரு ஆள் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பாவுடைய நான், அது லேசான ஒருவர் அல்ல. ஏன் அல்லாஹ் இந்த அபூ லஹப் நாசமாகட்டும் என்று சொல்றான் என்றா, அவர் ஒன்றும் செய்யல. அவர் செய்த தவறு என்னண்டா, இஸ்லாத்துக்கு எதிராக பேசினது. அவர்கிட்ட செல்வம் இருந்தது, பிள்ளைகள் இருந்தது, தொழில் இருந்தது, எல்லாமே இருந்தது அவர்கிட்ட. மிக அழகானவர் அவர், குறைஷிகளுடைய அழகானவர், குறைஷிகளுடைய செல்வந்தர். ஆனால் அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலைக்கு மேலே ஏறி அந்த மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார். அந்த நேரம் தப்பல்லகயா முஹம்மத் அலிஹாதா ஜமாதனா, முஹம்மதே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காகவா எங்களை கூப்பிட்டீங்க அழைத்தீங்க அப்படின்றார். உடனே அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினான். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். அபூ லஹப் இரண்டு கைகளும் நாசமாகட்டும், வ தப்ப அவன் நாசம் அடைந்து விட்டான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒருவருக்கு நாசம் என்று சொன்னா தப்பேலும் அவருக்கு, தப்பேலும் அவருக்கு. அதால தான் சொல்றது என்னண்டா, வட்டி கிட்ட போயிடப்படாண்டு, வட்டி வாகனம், வட்டி வீடு, வட்டி ஒன்றுக்கும் போயிடப்படான்னு சொல்ற அதுக்கு தான் நாங்க. ஏன் வட்டியை பத்தி சொல்றவங்களை கோவிச்சிடாதீங்க, அவங்கள கூப்பிடுங்க பிள்ளைங்க. ஏன் கோவிச்சிடாதீங்கன்றா, நீங்க வட்டியை பத்தி சொல்றவரை கோவிச்சு வேலை இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல வட்டியை பத்தி சொல்லிட்டான். ஃபஇதனு ஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. நீங்க வட்டிக்கு போனீங்கண்டா அல்லாஹ் ரசூலோட சண்டை பிடிக்க ரெடியாகு. யார் வெல்லலாம் சொல்லுங்க? அல்லாஹ் ரசூலோட சண்டை பிடித்து யாராவது வெண்ட சரித்திரம் இருக்குதா? வெற்றி அடைய முடியாது யாரும். அப்ப அபூலஹபுக்கு அல்லாஹ் நாசம் என்று சொன்ன இதுலதான் அப்படியே நாசமா போனான் அபூலஹப். அபூலஹபுடைய மையத்தை கூட அடக்கல, அபூலஹபுடைய மையத்தை கூட என்ன செய்யல. உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண் அடித்துதான் அபூலஹப் மரணித்தார். அபூலஹபுடைய மையத்தை கொண்டு போய் மலைகள்ல வீசப்பட்டது, அடக்க கூட இல்லை, அல்லாஹ் நாசமாக்கி விட்டார். அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான் என்ன? மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். எல்லாருக்கும் பாடம் தானே? மா அக்னா அன்ஹு மாலுஹு, அபூலஹபுடைய செல்வமும் அவனுக்கு பிரயோஜனம் கொடுக்க இல்லை. வமா கஸப், அவன் சம்பாதித்த எதுவும் பிரயோஜனம் இல்லை, எல்லாமே நாசமாயிடுச்சு. அபூலஹபுக்கு ஒரு பெண் பிள்ளை இருந்துச்சு. அந்த பெண் பிள்ளையுடைய பேர் துர்ரா. அந்த பெண் பிள்ளை இஸ்லாத்தை தழுவிச்சு. அபூலஹபுக்கு பல ஆண் பிள்ளைகள் இருந்தது. அதுல பிரபலியமான ரெண்டு ஆண் பிள்ளைகள் தான் உத்துபா, உதைபா. இந்த ரெண்டு பேரும் இல்லாம போனாங்க. அல்லாஹ் சொல்லிட்டானே, மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். அடுத்த ஆயத், சயஸ்லா நாரன் ஸாத லஹப். மரணத்துக்கு பிறகு அபூலஹப் எங்க போவான்? சொர்க்கம் இருக்குது அபூலஹபுக்கு? இல்ல. சயஸ்லா நாரன், நரகத்துக்கு தான் போவான். சயஸ்லான்னா போவான். எங்க போவான்? நாரன், நரகத்துக்கு. எப்படிப்பட்ட நரகம்? ஸாத லஹப், நெருப்பு கங்குகளுடைய நரகம். நரகம் என்கிறது ரெஸ்டா போய் புட்டுவத்தில் உட்கார்ந்து இருக்கிறது இல்லை நரகம். கனடா ஜெயில பார்த்திருப்பீங்க, Japan jail, Sri Lanka jail, India ஜெயில பார்த்திருப்பீங்க. ஜெயிலில் சும்மா உட்கார்ந்து இருப்பாங்க புட்டுவத்தில், கதிரையில். ஆனா நரகத்துடைய ஜெயிலில் போய் சும்மா உட்கார்றது இல்லை யாரும். நரகம் என்கிறதே அல்லாஹ் சொல்லிட்டான் என்ன? ஸாத லஹப், அது நெருப்பு கங்குகளுடையது. நெருப்பு எரிஞ்சு கொண்டே இருக்கும், அதுக்குள்ளதான் இருக்கும். சயஸ்லா நாரன் ஸாத லஹப். அடுத்தது சொல்றான் அல்லாஹ் அபூலஹபுடைய மனைவியை பத்தி. குடும்பமே நாசமாயிடுச்சு. அபூலஹபுடைய மனைவி யாரு? வம்ரஅதுஹு ஹம்மாலத்தல் ஹதப். அபூலஹபுடைய மனைவி யாருன்னா உம்மு ஜமீல், அவட பேர் அர்வா. உம்மு ஜமீல் என்கிறது, அர்வா என்கிறது, ஹம்மாலத்துல் ஹதப் என்கிறது அவ அவட பேர். இவ யாருண்டா அபூ சுஃபியானுடைய சகோதரி. இவட ஜாப் என்ன தெரியுமா? உம்மு ஜமீலுடைய ஜாப் என்னண்டா, இவ என்ன செய்யறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வரும் பொழுது பாதைகள்ல முள்ளுகளை பரப்பி வைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலில் குத்தட்டும்.
அது மாத்திரமல்ல, உம்மு ஜமீலிடம் பெரிய ஒரு மாலை ஒன்று இருந்துச்சு கழுத்துல. இவ சொன்னா, நான் இந்த மாலையை வித்து இந்த பணத்தை எடுத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிராக நான் செலவழிப்பேன். அந்த அளவு மோசமான பெண். அல்லாஹ் அதனால தான் அபூலஹப், அபூலஹபுடைய குடும்பம், அபூலஹபுடைய மனைவி, வம்ரஅதுஹு ஹம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். அல்லாஹ் சொல்றான், அந்த உம்மு ஜமீலுடைய கழுத்திலே, ஃபீ ஜீதிஹா, அவருடைய கழுத்திலே ஹப்லும் மின் மஸத், அந்த ஈச்ச மரத்துடைய கயிறு இருக்கு தானே, அதுதான் போய் இறுகும் என்று அல்லாஹ் சொல்றார். அதே மாதிரி கழுத்துல தலையில முள்ளுகளை சுமந்து வரும் பொழுது அந்த ஈத்த மரத்துடைய நார் கழுத்துல இறுகிதான் உம்மு ஜமீல் நாசமடைந்தார். அப்ப இந்த சூறாவை பாருங்க, ஒரு குடும்பத்தை அல்லாஹ் அப்படியே நாசமாக்கிட்டானா இல்லையா? சிலர் இருக்கிறாங்க, சிலர் நாசமானவங்க, சிலர் இருக்கிறாங்க தனி நபர். அபூஜைல பாருங்க, அபூஜஹில் அவர் நாசமடைந்தார். இதே போல ஃபிரௌனை பாருங்க, ஃபிரௌன் நாசமடைஞ்சாரா இல்லையா? காரூனை பாருங்க, வரலாற்றில் தனக்கு துரோகம் செய்து கொண்ட துரோகிகள். இன்னும் சிலர் இருக்கிறாங்க, அவங்களோட குடும்பம் நாசம் அடைஞ்சிட்டு. அதில் ஒன்றுதான் அபூலஹபுடைய குடும்பம், குடும்பம் நாசம் அடைந்துட்டு. மூன்றாவது சகோதரர்களே, சில ஊர்கள் இருக்குது நாசமடைந்த ஊர்கள். உதாரணமா லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊர், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊர் இருக்குது, அந்த ஊர் அப்படியே நாசமாயிடுச்சு. இதே போல சமூதுடைய ஊர், ஊரே அல்லாஹ் அழிச்சிட்டானே அப்படியே. இந்த மூணை விட்டும் சமூகத்தை பாதுகாக்கணும். எங்களை பாதுகாக்கணும் அல்லாஹுடைய நாசத்தை விட்டு, எங்களோட குடும்பத்தை பாதுகாக்கணும் அல்லாஹுடைய நாசத்தை விட்டு, மூன்றாவது எங்களோட ஊரை அல்லாஹுடைய நாசத்தை விட்டு பாதுகாக்கணும். அதற்குத்தான் இன்றைக்கு உலமாக்கள் முயற்சி பண்றாங்க. நாங்களும் முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? திரும்ப ஓதி பாருங்க, ஓ சூறாவை சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், தப்பத் யதா அபீ லஹபின் வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் ذات لهب وامرأته حمالة الحطب ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதா ஜா நஸ்ருல்லாஹ். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு சூரா குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய கலாம படிக்கிறது ரமதான்ல ஆக முக்கியம். சொல்லுங்க. ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வாஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா ரப்பி யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக, இஹ்லாஸை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தராவீஹை ஏற்றுக்கொள்வாயாக, குர்ஆனை ஏற்றுக்கொள்வாயாக, இந்த இடத்தை கபூல் செய்வாயாக. யாரெல்லாம் இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்கிறார்களோ, இஃப்தார் மூலமாக உதவி செய்தார்களோ, தங்களுடைய பணத்தால் உதவி செய்தார்களோ, அனைவர்களுக்கும் நீ உதவி செய்வாயாக. ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக, ஆஃபியத்தை தருவாயாக, முப்பது நோன்பையும் இஹ்லாஸோடு பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிரச்சனைகளை போக்கி வைப்பாயாக, தொழிலில்லாதவர்களுக்கு தகுதியான தொழில்களை தருவாயாக, நோயாளிகளுக்கு ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், மையத்தானவர்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன் நார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.